ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பெரிய வெங்காயம் மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளியை நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு இப்படி ஒரு மாதிரி இடித்த மாதிரி போட்டு நம்ம தாளித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவரு. இதுக்கிடையில் பாஸ்மதி அரிசியை ஒரு இருபது நிமிஷமாக ஊற வச்சுருக்கேன். ரெண்டு வாட்டி கழுவிட்டு மூணாவது தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு பிரிஞ்சி இலையை போட்டுட்டு அது கூடவே நம்ம பொடிச்சு வச்சுருந்தது எல்லாத்தையும் போட்டு அது பொரிஞ்சோன்னே வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது தக்காளி சாதம் மாதிரி தான், ஆனால் தக்காளி சாதம்னா நிறைய தக்காளி போடணும். இது வந்து வெங்காயமும் தக்காளியும் போடுறதுனால ஒரு மசாலா சாதம் மாதிரி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே தக்காளி, உப்பு, தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இது கூட நான் வந்து தயிர் போட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தயிருக்கு பதில் லாஸ்ட்டில் எலுமிச்சம்பழம் ஊற்றினாலும் அது நல்லாயிருக்கும். நான் வந்து தயிர் போட்டு வதக்கி விட்டுக்கிட்டேன். அதான் எனக்கு டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருந்ததுன்னு. சாப்பிட்றப்ப கூடயும் லெமன் புழிஞ்சிக்கலாம் அப்படின்ட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் இன்னும் கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி விட்டு தண்ணி கொதித்தோன்னா நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற அரிசியை எடுத்து அது கூட போட்டுட்டு அதுவும் கொதித்தோன்னா மூடி வச்சு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது டிஃபன் பாக்ஸு கொடுத்து விட்றப்பையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸு, சிக்கன் ஃப்ரை, நம்ம இஷ்டம்தான், எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இது வந்து ரைஸு கூட நம்ம கொண்டு போகிறப்ப சிப்ஸு, உருளைக்கிழங்கு மாதிரியே துவையல்லாம் வச்சுக்கிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் துவையல், ஊறுகாய் எல்லாமே. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியது தான். ஆனியன் ரைத்தா இது போதும். இதுக்கு முட்டை வச்சுக்கலாம், நம்ம கத்திரிக்காய் வறுத்துக்கலாம், உருளைக்கிழங்கு வறுத்துக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனியன் ரைத்தா தான் பண்ணியிருந்தேன். நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சு அன்னைக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இது தான். வெள்ளை சாதமும் இடையில வச்சுருந்தேன். வேணும்னா தயிர் சாதமும் லெமன் ஊறுகாவும் வச்சு சாப்பிட்லாமேன்னு. Thank you.